கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே மது அருந்திக் கொண்டிருந்தவர்களுடன் அமர்ந்திருந்த தனது மகனை தாய் திட்டி அழைத்து சென்றதால் ஆத்திரமடைந்த இருவர் நான்கு பேரை அரிவாளால் வெட்டியுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த மன்னாடிப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த பிரபாகரன் மற்றும் கிரி ஆகிய இருவரும் மன்னாடிப்பட்டியில் உள்ள அம்பேத்கர் சிலை அருகே மது அருந்திக் கொண்டிருந்த போது அவர்களுடன் அதே பகுதியைச் சேர்ந்த தினகரன் என்ற கல்லூரி மாணவர் உடன் அமர்ந்துள்ளார். இதனை கண்ட தினகரனின் தாயார் அவரை திட்டி அங்கிருந்து அழைத்து சென்றுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த பிரபாகரன் மற்றும் கிரி ஆகிய இருவரும் வீட்டிற்கு சென்று அரிவாள் ஒன்றை எடுத்து சென்று கல்லூரி மாணவரின் தாய் மைதிலி என்பவரிடம் தகாத வார்த்தைகள் பேசி தகராறில் ஈடுபட்டுள்ளனர். இதனை கண்டு அருகிலிருந்த அவரது உறவுக்காரர்கள் தட்டி கேட்ட நிலையில் போதையின் உச்சத்திலிருந்த போதை ஆசாமி பிரபாகரன் அங்கு வந்த திருவேங்கடம், குலசேகரன், அறிவரசன் மற்றும் ராணி ஆகிய நான்கு பேரையும் சரமாரியாக முதுகு, கை, கால் என பல இடங்களில் வெட்டியுள்ளார். இதில் இரத்த காயமடைந்து துடிதுடித்தவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் தப்பியோடியவர்களை போலீசார் தேடி வருகின்றனர்.